அப்பாயனும் தெய்வமே எனும் தெய்வமே அவர் நமக்கு செல்வமே தப்பாது அவர் தியாகமே தகப்பன் சொல்லே வேதமே எப்போதும் அவர் நினைவே முப்பொழுதும் அவர் இல்லமே முப்பாளாய் தந்தை இருப்பாரே முறையோடு அவர் நடப்பாரே அப்பாவின் சொல்கேட்டு நடப்போரே அவனியில் சிறப்புடன் வாழ்வாரே அப்பா என்னும் தெய்வமே அவர் நமக்கு கிடைத்த செல்வமே குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடர்ந்து இருக்கிறது அப்பாவின் தியாகம் அன்பு உறவுகளே விரும்புங்கள் பகிருங்கள் தொடருங்கள் அன்புடன் தா தமிழ்த்தங்கரா